மிஸ்டர் சீமான் அவர்களே, உங்கள் மேலே நல்ல ஒரு மரியாதை இருந்துச்சு, அதை நீங்களே கெடுத்துக்கிட்டீங்க. என்ன மைக்கு கிடச்சுன்னா என்ன வேணாலும் பேசலாம்னு நினைக்கிறீங்களா? மைக்கு இருந்தால் எதுனாலும் பேசலாமா? இதே சீமான் தானே அன்னைக்கு பெருமையாக பேசிச்சு. இதே சீமான் இன்னைக்கு என்ன எங்கள் அண்ணனை பற்றி இவ்வளோ தரக்குறவா பேசுகிறீங்க, இவ்வளவு நக்கல் பண்ணி பேசி சிரிக்கிறீங்க. சிரிக்கிறதுக்கு 100 பேருன்னா 1000 பேருக்குனாலும் பணம் கொடுத்து பின்னாடி கை கட்டி கை தட்டி உட்காந்து சிரிக்கலாம். எவ்வளோ சவுண்டு விட்டுனாலும் சிரிக்கலாம். எங்களுக்கும் சிரிக்க தெரியும். என் அண்ணனை அசிங்கப்படுத்தின உங்களை நாங்கள் சும்மா விட மாட்டோம். பகிரங்கமாக நீங்கள் மன்னிப்பு கேட்டே தீரணும். மன்னிப்பு கேட்குற வரைக்கும் உங்களை நாங்கள் சும்மா விட மாட்டோம். என்ன சொன்னீங்க? இதில் வேற ஒரு விரல் புரட்சியா? ஆமாம், ஒரு விரல் புரட்சி தான். இந்த ஒரு விரல் புரட்சி எந்த அளவுக்கு வெடிக்குதுன்னு பார்க்குறீங்களா? எங்கள் அண்ணன் ஒரு விரல் காமிச்சா போதும், உங்களை மாதிரி கூட்டம் ஒட்டு மொத்தமாக துண்டை காணும் துணியை காணும்னு ஓடிக்கிட்டே இருப்பீங்க. என்ன பேசுறீங்க? உங்களுக்கு மட்டும் தான் பேச தெரியுமா? என்கிட்ட மைக்கு கொடுங்க, நானும் பேசுகிறேன். எப்படி பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா? என்ன அம்மா கிட்ட பேசினாரு, அப்படி பேசினாரு, இப்படி பேசினாருங்க. நீங்கள் எப்படி பேசுனீங்க? நீங்கள் எப்படி பேசுனீங்க? சேர்ல ஒட்டுல உட்காந்துக்கிட்டு கீழே விழ போகிற மாதிரி கையை கட்டிக்கிட்டு பேசலையா? அவசியம்னா நீங்கள் எவன் காலனாலும் பிடிப்பீங்க, எவன் கைனாலும் விழுவீங்க, யார்கிட்ட என்ன வேணாலும் பேசுவீங்க, உங்களுக்கு நியாயம். எங்கள் அண்ணன் மதிக்க தெரிஞ்சவர், மரியாதை தெரிஞ்சவர். அவர் அவர் ஸ்டைலில் மட்டும்தான் பேசுவார். உங்களை மீதி எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணி பேசுறது எங்கள் அண்ணன் இல்லை, சரியா? ஒழுங்கா மரியாதையாக சொல்கிறேன், என் அண்ணங்கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்டே தீரணும். மன்னிப்பு கேட்காத வரைக்கும் உங்களை நாங்கள் யாரும் சும்மா விட மாட்டோம். அவ்வளவுதான். மன்னிப்பு கேட்குறீங்க.
ரீசெண்டா இயக்குனர் சீமான் மேடையில நடிகர் விஜய் பத்தி பேசின சில விஷயங்கள் விஜயோட ரசிகர்களை பயங்கரமா கோவப்படுத்தியிருக்கு. குறிப்பா அதுலயும் ஒரு பெண்மணி வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோல விஜய் பத்தி இந்த மாதிரி தரக்குறைவா பேசினதுக்கு அவங்க பகிரங்கமா மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரலா மாறிட்டு இருக்கு. நடிகர் சீமான் இதுக்கு முன்னாடி விஜய் வச்சு படம் எடுக்கிறதா இருந்தாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு ஆதரவா அப்போ பேசினாங்க. அண்ட் இப்போ சிம்பு இப்போ இயக்குனர் சீமானுடைய இயக்கத்துல நடிக்க போறாங்க. அதனால சிம்புவை தூக்கி வச்சு பேசுறாங்க, விஜய் இப்போ இறக்கிட்டாங்க கீழே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ்கள் இருந்துட்டு இருக்கு. இருந்தாலும் நடிகர் விஜய்க்கு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில எவ்வளோ ஒரு பெரிய பிளேஸ்ல இருந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளோ கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. அவங்களுடைய ஒரு விரலை காமிச்சா போதும் விஜயோட ரசிகர்கள் என்ன வேணா செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நடிகரை இதுக்கு முன்னாடி சீமான் பேசும்போது ரொம்ப மரியாதையா ரொம்ப பெருமையா பேசிட்டு அண்ட் இந்த மேடையில விஜய் பத்தி இப்படி தரக்குறைவா பேசியிருக்கிறது எல்லாருக்குமே, குறிப்பா விஜயோட ரசிகர்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய கோவத்தை ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் எங்க திரும்பினாலும் சமூக வலைதளங்கள்ல சீமானை போட்டு புரட்டி எடுத்துட்டு இருக்காங்க விஜயோட ரசிகர்கள். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.